sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக கான்ஸ்டியூஷனில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இப்போ குரூப் ஃபோரில் ஒரு எட்டு கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்க. எட்டு கொஸ்டின் வருதுன்னா பகுதியிலிருந்து ஒன்று, அட்டவணையிலேருந்து ஒன்று, விதிகள் சார்ந்து ஒன்று, ரைட்டாங்க. அப்புறம் அந்த குடியரசுத் தலைவர் சார்ந்து ஒன்று, ஆளுநர் சார்ந்து ஒன்று, பேசிக்காக அப்புறம் ஆணையங்கள் சார்ந்து ஒன்று, இந்த மாதிரி அடிப்படையில் தான் ஒவ்வொரு கொஸ்டினாக வரும். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பகுதிகள். இந்த பகுதிகளும் தெரிஞ்சுக்கிருச்சு, பகுதிகளும் விதிகளும் இதில் மெயினாக தெரிஞ்சுக்கிருச்சு. அப்புறம் அட்டவணை தெரிஞ்சுக்கிருச்சுன்னா அதுக்கப்புறம் ராஜ்யசபா லோக்சபால என்ன நடக்குது, இங்கே மாநில ச சட்டசபையில் அண்டு மேலவை மேலவை கீழவையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இங்கே முதலமைச்சர் ஆளுநர் ரொம்ப முக்கியமானவங்கன்னா, அங்கே குடியரசுத் தலைவர் பிரதமர் அவ்வளோதான். அங்கே அட்டர்னி ஜெனரல், இங்கே அட்வொகேட் ஜெனரல், இந்த அவங்க எடுத்துக்கிட்டா. அப்புறம் பார்த்தோன்னா கண்ட்ரோல் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல், கணக்கு தணிக்கை அதிகாரி, அவர் ஒருத்தர் வந்துருவார். அப்புறம் பார்த்தோன்னா ஆணையங்கள், இந்த லோக் அதாலத்து, லோக்பால், இந்த மாதிரி ஆணையங்கள், மகளிர் ஆணையங்கள், குழந்தைகள் சார்ந்த ஆணையங்கள், இந்த மாதிரி ஆணையங்கள் கொஞ்சம் படிப்போம். ஸோ அவ்வளோதான். இந்த ஏரியாவில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் ரைட்டா. சபாநாயகர், அங்கே இருக்கிற சபாநாயகர், இங்கே இருக்கிற சபாநாயகர், இவங்களுடைய வயது தகுதி, இவங்களுடைய விதிகள், இவங்களுடைய சம்பளம், இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கான்ஸ்டியூஷன் முடிஞ்சு. அதே மாதிரி கான்ஸ்டியூஷன் உருவான வரலாறு, அது ஒரு கதை. சுதந்திரத்திற்கு முன் பின் ரெண்டே விதமாக பிரிச்சுக்கணும். முன்னாடி இந்த சச்சிதானந்த சின்ஹா, ராஜேந்திர பிரசாத் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, நேரு எப்படி குறிக்கோள் கொடுத்தாரு, இதெல்லாம் முன்னு. அதுக்கு பின் அப்படின்னு பார்க்கும்போது சுதந்திரத்துக்கு பின் அப்படின்னா வரைவு குழு அமைக்கிறாங்க. அம்பேத்கர், கிருஷ்ணமாச்சாரி அவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்க பண்ணி எப்போ போய் சப்மிட் பண்ணுறாங்க, அதை எப்போ ஏற்றுக்கிறாங்க, எப்போ உச்சநீதிமன்றம் வாயில் திறக்கப்பட்டது, எப்பொழுது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது, அதற்கான காரணம் என்ன, ஏன் ஜனவரி இருபத்தாறு முடிவெடுத்தான், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது. அப்புறம் மொழிவாரி மாநிலங்கள் பிரிச்சது எப்படி, இந்தியாவில் இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலமாக இன்னைக்கு பிரிச்சிருக்காங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு முன்னாடி எத்தனை மாநிலங்களா இருந்துச்சு, எப்படி பிரிச்சாங்க, அது கொஞ்சம் பார்க்கணும். அவ்வளோதான். அப்புறம் தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தை பற்றி கம்ப்ளீட்டா. அப்புறம் தேர்வு ஆணையத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். தேர்தல் ஆணையமும் தெரிஞ்சுக்கணும். தேர்தல் ஆணையம் முந்நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தி நாலு வரும், நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் வரும். அந்த தேர்தல் ஆணையம், மத்திய அரசுல இருக்கிற தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் ஆணையமும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சாரி முந்நூற்றி தான் வரும். தேர்தல் ஆணையம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிற ஷார்ட்கட் தெரியும். எங்கே இருக்குப்பா? ஆ முந்நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டேன். முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தொம்போது, அது முந்நூற்றி இருபத்தொம்போது ஏ வரைக்கும் வரும். அந்த ஏ நீக்கப்பட்டு முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும். எலெக்ஷன்ஸ் போர்டு வந்து இவ்வளோ தான், இவ்வளோ தான் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. ரைட், ஃபர்ஸ்ட் எடுத்து இதுக்குள்ளே போவோம். இதுதான் கான்ஸ்டியூஷன். ரைட்டாங்க. நீங்கள் புக்கில் படிக்கும்போது அதே மாதிரி உள்ளாட்சி நிர்வாகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். உள்ளாட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இவங்களாம் யார், மேயர் யார், செயலாளர் யார், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இது பக்கமும் தெரிஞ்சுக்கணும். ஆணையர் யார், நகராட்சி ஆணையர்னா யார், மேயர்னா யார், செயலாளர்னா யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் எத்தனை கட்சிகள், ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், மனித உரிமை சாசனம் என்ன சொல்லுது, மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸ் இந்தியாவில் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, அதோடைய த சேர்மன் யாரு. ஸோ இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இப்போ நான் சொல்ல சொல்ல இதெல்லாம் தெரியுதுன்னா ஓகே, நீங்கள் கான்ஸ்டியூஷனில் எத்தனை கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சிருவீங்க. கான்ஸ்டியூஷனில் ஒரு கொஸ்டின் கூட தப்பு விடக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். பகுதி பார்த்துருவோம். பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்று எப்பயும் போல ஆட்சியோட எல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு இந்தியாவோட எல்லை தான் பகுதி ஒன்று. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் எல்லையை வரையறையா, முதல் எல்லை வேணுமையா, அதான் பகுதி ஒன்று. எல்லைன்னா எத்தனை பக்கம் இருக்கு? நாலு பக்கம் இருக்கு. அதான் ஒன்று டு நாலு முத எல்லை. ரைட்டா? எல்லையை தீர்மானிக்கிறது, எல்லையை மாற்றி அமைக்கிறது, ஒரு மாநிலத்தோட எல்லையை பிரிக்கிறது. இன்னைக்கு தெலுங்கானா ஆந்திராலாம் பிரிச்சாங்கன்னா அது ஒன்று டு நாலுக்குள்ளதான். புரியுதா உங்களுக்கு? தெலுங்கானா ஆந்திரா பிரிச்சாங்கல்ல, மாநில எல்லையை பிரிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு மாநிலங்கள் பிரிப்பே இந்த அடிப்படையில் தான் வரும். இதான் எல்லைகள், ஆட்சி எல்லைகள். இது ஒன்று. ரெண்டு குடியுரிமை எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஒரு வீட்டுக்கு குடி போனால் ரெண்டு பேர் குடி போங்க, ரைட்டா? அடுத்து மூணு அடிப்படை உரிமை, மூணு அடிப்படை உரிமை. நாலு அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள். இன்னைக்கு ஃபோர் வேல போயிட்டு இருக்கும்போது குழப்பமா இருந்தால் வழி எந்த வழின்னு காமிக்கும் போர்டு, அந்த மாதிரி வழிகாட்டும் நெறிமுறைகள். அதாவது ஒரு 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 சட்டம் இயற்றும் போது இதை இதை மனதில் வச்சு தான் இயற்றணும். அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் வழியினாலும் ஒன்று தான், கொள்கை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள்னாலும் ஒன்று தான். ரைட்டாங்க? இதுல விதி பொறுத்தளவுக்கு குடியுரிமைனா அஞ்சு டு பதினொன்று, குடியுரிமைனா அஞ்சு டு பதினொன்று உங்களுக்கு தெரியும். குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அப்புறம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அந்த குடியுரிமை சார்ந்தே ஒரு நாலு இயர் வந்துடும். குடியுரிமை சார்ந்தே நாலு சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி சார்ந்து இதுக்குள்ள எல்லாமே வரும். இந்த குடியுரிமை ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இப்போ ரீசெண்ட் இஷ்யூ வந்துச்சுல, அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது குடியுரிமை பற்றி. அஞ்சு டு பதினொன்று. அடுத்து அடிப்படை உரிமைனா பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு, பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அது முப்பத்தி ரெண்டுலேயே நம்ம படி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் படிப்போம். அந்த முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு படிக்க மாட்டோம். பேர் தான் பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு இருக்கும். கொஸ்டின்ல கேட்கும்போது எக்ஸாம்பிள் இப்படி தான் கேட்பாங்க. அடிப்படை உரிமைன்னு கேட்டால் பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு தான் போடணும். அப்புறம் எத்தனை உரிமை அப்படின்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லி போடணும். ஸோ அந்த அடிப்படை உரிமை சார்ந்து மூணு நாலு இது. அடுத்து அஞ்சு ஏ, அஞ்சு ஏ அடிப்படை கடமை, கடமையை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இதை கூட்டினா என்னப்பா வரும்? ஆறு வரும். அப்ப எழுபத்தி ஆறு. அதே நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. கூட்டினா எட்டு வருதா? கூட்டினா என்ன வரும்? எட்டு வரும். அது சொத்துரிமை சார்ந்து போயிடும். சொத்துரிமை சார்ந்த அந்த விஷயத்த இருக்குல்ல, அந்த விஷயத்துக்கு தான் இந்த சட்ட திருத்தம். ஏன்னா இதையும் இதையும் தான் எக்ஸாம்ல மாத்தி மாத்தி கேட்பாங்க. இது ஒரு குட்டி அரசியலமைப்பு. அடிப்படை கடமைங்கிறது ஒரு குட்டி ஒரு அரசியல் அமைப்பு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரைட்டாங்க? ரைட். அடுத்தது அடுத்தது ஐம்பத்தொன்னு ஏ சேர்த்துட்டோமா? ஏய் கடமையை செய்ய, அது ஐம்பத்தொன்னு ஏ, நாலு ஏ ஐம்பத்தொன்னு ஏ, ரைட்டா? இந்திராந்தி அம்மா பீரியட் அது, ரைட். இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அப்போ செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதியில ஒரு ஐம்பது விதிகள் இதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. இந்த ஐம்பது விதிகள் அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அடிப்படை உரிமை இல்லாமல் நம்ம வாழ முடியாது. கடமையை செய்யணும். பதினோரு கடமை இருக்கு மொத்தம். எத்தனை கடமை இருக்கு? பதினோரு கடமை இருக்கு. அந்த பதினோரு கடமையும் நம்ம செய்யணும். ஒவ்வொரு கடமையும் என்னென்னலாம் இருக்கு, என்ன காடுகளை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், ஆறுகளை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், ரைட்டா? நம்ம படித்த படிப்புக்கு அது எல்லாமே ஒரு பதினோரு கடமைகள் இருக்கு. அந்த கடமையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வி இப்போ இது மட்டும் தானே பார்க்குறோம், ரைட். அடுத்தது அடுத்தது மத்திய அரசு அஞ்சு. ஏன்னா நாலு முடிஞ்சோன்னா அஞ்சு மத்திய அரசு, ஆறு மாநில அரசு. அஞ்சு மத்திய அரசு, ஆறு மாநில அரசு. மத்திய அரசோட விதிகள் மொத்தம் நூறு விதிகள் இருக்கும். நல்லா பாருங்க, பார்த்தாலே தெரியும். மத்திய அரசோட விதிகள் மொத்தம் ஒரு நூறு இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தொன்னா ஒரு ஒரு நூறு விதிகள் கிட்ட இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப மேல வரைக்கும் ஒரு ஐம்பது விதி பார்த்தோம், இது ஒரு நூறு விதி கிட்ட இருக்கு. இதான் மத்திய அரசு சார்ந்தது. இதுல அவசர சட்டம் இயற்றுவது, இது அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. ஒன் டூ த்ரீ அப்படின்னா குடியரசுல ஓடிடுவாராம். அதான் one two three, one two three அப்படின்னு ஓடிடுவார். ஏ ஓடுங்கடா ஓடுங்கடா, புரியுதா உங்களுக்கு? ம். அதே மாதிரி ஒன் ஃபோர் த்ரீன்னு ஒன்று இருக்கும். ஒன் ஃபோர் த்ரீனா I love யூன்னு தானே அர்த்தம். ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்கல்லங்க, I love யூங்கிறது ஒன் ஃபோர் three தானே. அப்படின்னு என்ன அர்த்தம்னா உச்சநீதிமன்றத்திற்கு இவர் குடியரசுத் தலைவரும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் ஒரே கேடர் தானே. ஏன்னா சம அங்கீகாரம் கொண்டவர்கள் தான். இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் தான். இருந்தாலும் அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் இவருக்கும் கிட்டத்தட்ட. அதனாலதான் அந்த தலைமை குடியரசுத் தலைவர் போது அவங்கள வந்து குடியரசுத் தலைவர் ஆக்குறாங்க. துணை குடியரசுத் தலைவர் ஆக்குவாங்க, இல்லைன்னா அவர் இல்லைன்னா அவங்கள ஆக்கிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கிற போது ஒன் ஃபோர் த்ரீ அப்படிங்கிற செக்ஷன் மூலமா தான் அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கிடுவாங்க எந்ததுனாலும். இந்த ஒன் டூ த்ரீயை மறந்துடக்கூடாது, அதே மாதிரி ஒன் ஃபோர் த்ரீ மறந்துடக்கூடாது, ரைட்டாங்க. அடுத்தது நூற்றி இருபத்தி நாலு, இது வந்து உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் நூற்றி இருபத்தி நாலு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் உச்சநீதிமன்றம் செயல்படுதியா? என்ன ஒரு ஆச்சரியம், இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே உச்சநீதிமன்றம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கியா அப்படிங்கிற மாதிரி, ரைட்டாங்க. அது இந்திய கணக்காய்வு தணிக்கை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு. இதெல்லாம் கேட்பாங்க. நூற்றி நாற்பத்தி எட்டுனா ஓர் நாங்க எத்தனை? நீங்க சொல்லுங்கப்பா, ஓர் நாங்க எத்தனை? ஓர் நாங்க நாங்க தானே. அவர் கணக்கு வழக்கு எப்படி பண்றாரு? ஓர் நாங்க எட்டு. அப்ப நீதான் இந்திய கணக்காய்வு கரெக்டா, இந்தியால கணக்கு வழக்கு நீங்க தான் கரெக்டா பாப்பீங்க. வாங்க, ஏன் சார் என்னைய செலக்ட் பண்ணீங்க? ஓர் நாங்க எத்தனை? நாலு, ரிஜெக்டட். ஓர் நாங்க எத்தனை? எட்டு, நீ செலக்டட் அப்படின்னாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஒன் டூ த்ரீ, இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலு மணி நேரம் உச்சநீதிமன்றம் செயல்படுறது, இந்திய கணக்கு அந்த தணிக்கை, இன்னும் நிறைய விதிகள் இருக்கு. விதிகள் பார்க்கும்போது பார்க்கலாம். இந்த இதுக்காக சொல்றேன், பகுதி பார்க்கறதுனால. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும், ரைட்டாங்க. இந்த நிர்வாகத்துறை வருதுல, இப்போ ஐம்பத்தி ரெண்டு டு நூத்தி ஐம்பத்தொன்னு, இதைத்தான் கொஸ்டினை கேட்பாங்க. மத்திய அரசுங்கிறது ஐம்பத்தி ரெண்டு டு நூத்தி ஐம்பத்தொன்னு, ரைட்டா? ஒரு நூறு விதி கிட்ட இருக்குன்னு பார்த்துக்கணும். இந்த ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தெட்டு இருக்குல்ல, குடியரசுத் தலைவர் அதுல வந்துருவார். ஐம்பத்தி ரெண்டு என்ன, ஐம்பத்தி மூணு என்ன, ஐம்பத்தி நாலு என்ன, ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு குடியரசுத் தலைவர் இருக்குன்னு சொல்லுது. அப்புறம் தேர்தல் வந்துடும், தேர்தல் நடைமுறை வந்துடும். ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுல தேர்தல் நடைமுறை வந்துடும். அறுபத்தொன்னு நீக்கம் வரும். குடியரசுத் தலைவரை நீக்கம் பண்ணோம்னா என்ன வரும்? அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவர் வேணாம் அப்படின்னா அறுபத்தி ஒன்று வரும் நீக்கம். இந்த மாதிரி அந்த பதவி பிரமாணம் அப்படிங்கிற போது அந்த அறுபது வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது தனியாக படிப்போம். இப்போதைக்கு மத்திய அரசுனா ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டீங்க, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தொன்னு, ரைட்டா? அடுத்து மாநில அரசு, அஞ்சு மத்திய அரசு, ஆறு மாநில அரசு. ஆறு ஆறு ஒரு ஓடுற ஆத்து பிரச்சனை தான் மாநில அரசுக்கு. என்ன பிரச்சனைனா ஒரு ஆறு ஒரு பிரச்சனையாயா, ஏய் என்னையா நீங்க காவிரி ஆறை வச்சுக்கிட்டு இப்படி மல்லு கட்டிட்டே இருக்கீங்க, அதே மழையை பெய்ய மாட்டேங்குது. இந்த மாதிரி மாநில அரசுன்னு எடுத்துக்கிட்டா பாருங்க, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு டு இரநூத்தி முப்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்ப நூத்தி ஐம்பத்தி ரெண்டு டு இரநூத்தி முப்பத்தி ஏழுனா மொத்தம் நமக்கு எத்தனை தொகுதி இருக்கு தமிழ்நாட்டுல? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு, பிளஸ் மூணு, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இந்த அளவுக்கு ஒரு மாநில அரசாங்கம் இருக்கு. எதுக்குன்னா இந்த நம்பரை மறந்துடக்கூடாதுதான். இந்த ஸ்டார்டிங் நம்பரை மறக்க மாட்டோம், அந்த நம்பரை நம்ம மறக்க மாட்டோம். பட் இந்த நம்பரை நம்ம மறந்துடக்கூடாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு தமிழ்நாட்டுல. அப்போ ஒரு பிளஸ் மூணை கூட்டிக்க, அப்ப இரநூத்தி முப்பத்தி ஏழு. இந்த விதி அடிப்படையில தான் மாநில அரசாங்கம் செயல்படுது. இப்ப நான் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டேன். எம்எல்ஏவா உங்க மாநிலத்தை நீங்க ஆட்சி பண்ணிடுவீங்களா? நான் பண்ணிடுவேன் சார். எந்த விதி டு எந்த விதி இருக்கு சார்? ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தொன்னு இருக்கு சார். அப்படின்னா போச்சு சார். நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இருநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் எங்களுடைய பார்டர் தான் சார், நான் பாத்துக்கிறேன் சார் அப்படின்னு இப்படி மைண்ட் செட் இருந்தா மட்டும்தான் மாநில அரசாங்கம். இதுல பாருங்க சில விதிகள்லாம் இருக்கும். இதுல இதுல ஆஹ் இந்த இருக்கு ஆளுநரின் சட்டம் இயற்றும். இப்ப ஒன் டூ த்ரீனா அவசர சட்டம் யாரு? குடியரசுத் தலைவர். ஒன் டூ த்ரீனா குடியரசுத் தலைவர் ஓடிவார். அதே நம்பரை மாத்தி போட்டா டூ ஒன் த்ரீன்னு போட்டா அது ஆளுநருடைய அவசர சட்டம். அந்த சட்டம் இயற்றுனா அவசர சட்டம் இயற்றுதான். அதே மாதிரி பாருங்க உயர் நீதிமன்றம் டூ ஒன் ஃபோர், அதாவது ஒன் டூ ஃபோர்னா உச்ச நீதிமன்றம். அதே இதை மாத்தி போட்டு டூ ஒன் ஃபோர்னா உயர் நீதிமன்றம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புரியுது உங்களுக்கு? இது ரொம்ப ஈஸியானது. அடுத்து துணை நீதிமன்றங்கள். துணை நீதிமன்றம் இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி two double three two double three. நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிற விதிகள் தான் கேட்பாங்க பொதுவாக, ரைட்டாங்க? இந்த துணை நீதிமன்ற விதியெல்லாம் ஸ்கூல் புக்கில் இல்லை. ஆனால் இது இருக்கு, இது இருக்கு, இந்த இது இருக்கு, அப்புறம் ஆளுநருக்கு என்ன விதி, அதெல்லாம் தனியாக கொடுப்பேன். ரைட். இப்போ மைண்ட் செட் ஆயிடுச்சா? ஒன்று எல்லை, ரெண்டு குடியுரிமை, மூணு அடிப்படை உரிமை, நாலு அரசியலமைப்பு வழிகாட்டும் நெறிமுறைகள், அரசியலமைப்புக்கு வழிகாட்டும் நெறிமுறை, அஞ்சு என்னது அடிப்படை அஞ்சு, அதாவது சாரி நாலு ஏ அடிப்படை கடமை, அஞ்சு மத்திய அரசு, ஆறு மாநில அரசு. பாடா அந்த ஏரியாவே முடிச்சிட்டோம். ரைட், ஆறு மாநில அரசு. அடுத்தது அடுத்தது எட்டு எட்டு யூனியன் பிரதேசம். ரைட்டா? பியில் உள்ள ஏழு வந்து நீக்கப்பட்டது, ஏழு வந்து பகுதி வந்து நீக்கப்பட்டது. என்னன்னா பியில் உள்ள மாநிலங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ மாநிலம், அடுத்து பியில் உள்ள மாநிலம்னு சொல்லுவாங்க. அப்போ ஏபிசிடின்னு பிரிச்சிருந்தாங்க. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியதில்லை. பி வந்து என்ன செய்யப்பட்டது? நீக்கப்பட்டது. அதனால அதை பத்தி படிக்க வேண்டியதில்லை. அடுத்து எட்டு யூனியன் பிரதேசம். இப்ப மத்திய அரசு, அடுத்து மாநில அரசு, அடுத்து ஏழு வந்து நீக்கப்பட்டது. எட்டு வந்து என்னதான் வந்தாங்கன்னா யூனியன் பிரதேசம் தான் வந்தாங்கன்னா. அதான் எட்டு யூனியன் பிரதேசம். யூனியன் பிரதேசத்தோட விதிகள் பாருங்க, ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தொம்போது டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுனா முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாலு விதி தான். ஆக்சுவலாக மத்திய ஸ்டார்டிங்கில் எல்லைன்னு ஒன்று சொன்னோம்ல, அதுவும் நாலு விதி தான். இந்த யூனியன் பிரதேசமும் மொத்தமே நாலு விதி தான். இரநூத்தி நா முப்பத்தொம்போது டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு டூ ஃபோர் டூ வரைக்கும். ஏன்னா அது ஒரு எல்லை தானே, யூனியன் பிரதேசம் இப்படி தானே இருக்கும். லட்சத்தீவு அந்தமான் ஒரு எல்லை மாதிரி தானே இருக்கும். நாலே நாலு விதி தான் பிட்வீன் கேப். அதை நீங்கள் ஆப்ஷனில் கொடுத்தா கண்டுபிடிச்சா ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்தது அடுத்தது ஒன்பது, அடுத்து ஒன்பது ஏ ஒன்பது பி, ஊராட்சி நகராட்சி கூட்டுறவு. ஊராட்சியும் நகராட்சியும் கூட்டா இருங்க, அதான் ஒன்பது ஒன்பது ஏ ஒன்பது பி. மத்திய அரசு முடிச்சிட்டோம், மாநில அரசு முடிச்சிட்டோம், யூனியன் பிரதேசம் முடிச்சிட்டோம், ஊராட்சி முடிச்சிட்டோம், நகராட்சி முடிச்சிட்டோம். ரெண்டு கூட்டா இருங்கயா, அப்படின்னாதான் ஏரியாவெல்லாம் கூட்டி சுத்தப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஊராட்சி நகராட்சி கூட்டுறவு அமைப்புகள். இந்த ஊராட்சின்னு ஆரம்பிக்கும் போது டூ ஃபார்ட்டி த்ரீன்னு ஆரம்பிச்சிடும். அங்கிருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் டூ ஃபார்ட்டி த்ரீ தான். இந்த ஒரு விதி தான், உள்ள சப்டிவிஷன் தான் எல்லாமே இருக்கும். அப்ப இதுக்கு முன்னாடி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நம்ம ஈஸியா பிடிச்சிடலாம்ல, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு ஈஸியா பிடிச்சிடலாம். ஒருவேளை எங்களுக்கு மறக்குது, ஏ டூ ஃபார்ட்டி த்ரீக்கு முன்னாடி என்னப்பா அதானே, அப்ப புரிஞ்சிருச்சா? ஊராட்சி நகராட்சி கூட்டுறவு அமைப்பு எல்லாமே டூ ஃபார்ட்டி த்ரீ தான். அதுல two forty three to O வரைக்கும், அடுத்து பி இஜெட் ஜி, அடுத்து இஜெட் கட்ச். இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்துச்சு. இதான் ரீசெண்டாக இப்போ டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க குரூப் டூல. தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று நடந்துச்சு. இந்த கூட்டுறவு அமைப்புகளை சேர்த்துருந்தாங்க ஒன்பது பி. ரைட்டு, பத்து த பத்து பழங்குடியினர். இது ஷார்ட்கட் என்னன்னா பத்து பழங்குடியினர். அது சொல்லும் போது என்ன சொல்லணும்னா பத்து பழங்குடியினர். பழங்குடியினர் வந்தால் டூ ஃபார்ட்டி ஃபோர். எப்படி சார் இதை ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னா என்ன, மக்கள்லாம் வெளியே வரக்கூடாது, உள்ளேயே இருங்க. அது நம்ம நாட்டில். இப்போ நான் இப்போ நான் வந்து நான் இருக்கிறது மதுரை, அப்போ எங்கள் ஏரியாக்குள்ளே போட்டால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர். அதே இது பழங்குடியின மக்கள் எங்கே இருப்பாங்க, காட்டுக்குள்ளே இருப்பாங்க, அவங்களுக்கு டூ ஃபார்ட்டி ஃபோர் போடுவாங்க. ஏய் டூ ஃபார்ட்டி ஃபோர் யார் வெளியே வரக்கூடாது, உள்ளே போங்க, உள்ளே போ அப்படி சொல்லுவாங்க. அப்போ two forty four two forty four அப்படி போட்டால் பழங்குடியின மக்கள் சும்மா விடுவாங்களா? காட்டில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அதனால போல்டானவங்க அவங்க தானே பூர்வக்குடி மக்களே, இந்தியாவின் பூர்வக்குடி மக்களே அவங்க தான். அவங்க ஏய் என்ன எங்களையே காட்டுக்குள்ள அப்படின்னா எப்படி இருக்கும், ஏய் அப்படின்னா two forty four to two forty four ஏய் அப்படிங்கிறது. அப்போ பத்து, அப்போ பகுதி பத்து வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி நாலு விதிகள் இருக்கு. அரசியலமைப்புல முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு விதிகள்ல நல்லா கேட்டுக்காங்க, அரசியலமைப்புல முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு விதிகள்ல கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி நாலுனா கிட்டத்தட்ட முக்காவாசி விதிகள் எங்க இருக்குன்னா பகுதி பத்தோடே போயிடுச்சு. அடுத்து பகுதி பதினொன்னு இப்ப பாத்திரலாமா? பகுதி பதினொன்னு, பகுதி பதினொன்னா பகு பதினொன்னு என்ன, ஒன்னு ஒன்னு, அதான் மத்திய மாநில உறவுகள். இந்த பாருங்க, மத்திய அரசு இருக்கும் ஒன்றியம் ஒன்றியம் போட்டிருக்குல்ல, மத்திய அரசிற்கும் மாநில அரசுகள் என்ன உறவு, அதான் பதினொன்னு உறவு. Two forty five to two sixty three இதெல்லாம் நம்ம கேட்க மாட்டாங்க. மத்திய மாநில உறவுகள்னா பதினொன்னு, அது கேட்டால் அடிச்சிருங்க. அடுத்து பன்னெண்டு, எதுக்கு உறவா இருக்க, சொத்தியா.
சொத்துக்காக தானே உறவா இருக்க. மத்திய அரசு தான் வாங்கணும் சொத்து, நீ எதுக்கு உறவா இருக்க? மாநில அரசு சொத்து, சொத்து தாயா. அதான் பன்னெண்டு சொத்து, பன்னெண்டு என்னது சொத்து. அடுத்து பதிமூணாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதாவது ஆட்சி எல்லைக்குள் வணிகம், பிஸ்னஸ் பதிமூணு. சொத்தை வச்சு என்ன பண்ணுவ? பிஸ்னஸ் பண்ணுவ, அதான் பதிமூணு. அப்போ பார்த்துக்காங்க இந்த ஏரியால, இந்த ஏரியால பாருங்க. அப்போ பதினொன்று மத்திய மாநில உறவு, எதுக்கு உறவா இருந்தா? சொத்துக்காக உறவா இருந்த, அதான் முன்னூறு ஏ இருந்தா சொத்துரிமை. இதான் நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு சட்ட திருத்தம், நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டுல இயற்றப்பட்டது. அப்போ முந்நூறு ஏ அப்படிங்கிற சொத்துரிமை என்ன? எல்லாரும் சொத்துரிமை சொத்துரிமைங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த செக்ஷன் பயங்கரமா இருக்கும். சொத்துரிமை முந்நூறு ஏ இதெல்லாம் கேட்பாங்க, ரைட்டாங்க. அப்போ டூ சிக்ஸ்டி ஃபோர் டு முந்நூறு A, two sixty four to முந்நூறு ஏ, இதெல்லாம் சொத்து சார்ந்தது. அடுத்தது வணிகம், பிஸ்னஸ் பண்றியா, முந்நூற்றி ஒன்று டு முந்நூற்றி ஏழு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஆக்சுவலாக இந்த இதை படிச்சுட்டு எம்பிஏ படிக்கும்போது பிஸ்னஸ் பண்ணோம்னா அப்போ முந்நூற்றி ஒன்று டு முந்நூற்றி ஏழு தெரியணும். ஒரு அரசியலமைப்பில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதிப்பா, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதியில இப்போ நான் நான் வந்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கேன்னா உயர்நீதிமன்ற நீதிபதி சார்ந்து நான் விதி தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் தேர்தல் ஆணையம் இருந்தால் எனக்கு தெரிஞ்சு, நான் பிஸ்னஸ் மேன். நான் எம்பிஏ படிக்கும்போது என்ன பண்ணேன், நான் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை. அதுக்கப்புறம் நிறையா சேவை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்புறம் டீச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை, ப்ரொஃபஸர் ஆகணும், பல கனவுகளோடு இருந்தேன் எம்பிஏல. அப்புறம் தான் கவர்மெண்ட் ஜாப்பு அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. அப்புறம் ப்ரொஃபஸரே போயிட்டு கடைசியில் டீச்சிங் லைனே வந்துட்டேன். அப்போ என்னென்னா இந்த முந்நூற்றி ஒன்று டு முந்நூற்றி ஏழு அப்போ இருந்தே எனக்கு மைண்டில். அப்போ நமக்கு என்னென்னா இந்த ஏழு விதி நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. எதுக்குன்னா இந்த வணிக போக்குவரத்து சார்ந்து பிஸ்னஸ் பதிமூணு பிஸ்னஸ், பதினாலு ஐஏஎஸ். சும்மா ஒருத்தர் நாலா பக்கமும் அடிச்சு பட்டை கிளப்புறார் ஒருத்தர், அதான் ஐஏஎஸ். அப்போ இந்திய ஆட்சி பணிகள் சார்ந்து இதில் தான் சொல்லுவாங்க அரசு பணிகள், அரசு பணியாளர் தேர்வாணையம் முந்நூற்றி பதினஞ்சு டு முந்நூற்றி இருபத்தி, இது ரொம்ப முக்கியம்தான். அரசு பணியாளர் தேர்வாணையம் முந்நூற்றி பதினஞ்சு டு முந்நூற்றி இருபத்தி மூணு அரசு பணியாளர் தேர்வாணையம், ரைட்டாங்க. அடுத்தது ரைட்டு, இது நாலு பதினாலு. ஏன்னா கொஸ்டின் கேட்டோம்னா ஒன்று என்ன, ரெண்டு என்ன, மூணு என்ன, பதினொன்று என்ன மத்திய மாநில உறவு, பன்னெண்டு என்ன சொத்து, பதிமூணு என்ன வணிகம், பதினாலு என்ன ஐஏஎஸ், பதினஞ்சு என்ன, பதினஞ்சு எங்கப்பா பதினாலு, பதினாலு என்ன ஐஏஎஸ் பணிகள். ஐஏஎஸ் பார்த்து ஒரு கலெக்டர் பார்த்து கிராமத்துல தீர்ப்பு வழங்கலாமா? தீர்ப்பு வழங்கலாமே. ஏய் அப்பெல்லாம் தீர்ப்பு வழங்க முடியாது, ஏய் நான் தீர்ப்பு வழங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பதினாலு ஏ தீர்ப்பாயம், பதினாலு ஐஏஎஸ், பதினாலு ஏ அப்படின்னா தீர்ப்பாயம், தீர்ப்பாயம் முந்நூற்றி இருபத்தி ஒன்று ஏ டு பி, அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு தான், ஏ பி அவ்வளோதான் தீர்ப்பாயம். அடுத்து பதினஞ்சு தேர்தல். இப்போ விஜயகாந்த் அஞ்சு மத்திய அரசு, பதினஞ்சு தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் ஒன்று இல்லைன்னா எனக்கு மத்திய அரசு தெரியுமா? அதான் தேர்தல் ஆணையம். அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தொம்போது ஏ வரைக்கும் இந்த ஏ வந்து நீக்கப்பட்டது. முந்நூற்றி இருபத்தொம்போது ஏ நீக்கிட்டாங்க, முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் தான் இருக்கு, முந்நூற்றி இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும். அப்போ ஒன் டு ஃபோர் உச்ச நீதிமன்றம் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படணும்னா ஒன் டு ஃபோர், உயர் நீதிமன்றம்னா two one four, two one four. அதே தேர்தல் ஆணையம்னா த்ரீ டூ ஃபோர்.
இந்த இருபத்தி நாலு இந்த இருபத்தி நாலு இந்த இருபத்தி நாலு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு உயர் உச்ச நீதிமன்றம் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படும். ஒரு யாருப்பா அவங்க தேர்தல் ஆணையமும் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படும். ஏன்னா எலெக்ஷன் டைம் ரைட். இப்போ பதினஞ்சு வரைக்கும் பிரச்சனை இல்லை. ரைட்டா? பதினஞ்சு வரைக்கும் பிரச்சனை இல்லை. அடுத்து பதினாறு, பதினாறு இடஒதுக்கீடு. சில வகுப்பினர் தொடர்பான சட்டம்னா இடஒதுக்கீடு. பதினாறு அப்படின்னா இடஒதுக்கீடு, பதினாறு அப்படின்னா இடஒதுக்கீடு. இப்போ பஸ்ஸில் போய்கிட்டே இருப்போம். ரைட்டா? இது சும்மா ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், தப்பாக எடுத்து எடுத்துக்கிறாங்க, இது பழைய ஷார்ட்கட்டு, அதனால் சொல்கிறேன். ஒரு பஸ்ஸில் போயிட்டே இருக்கோம். நான் இப்போ நான் என்ன பண்ணுறோம், ஒரு வயசான அம்மா வருது, தம்பி ஒரு இடம் குடியா அப்படிலாம் கொடுக்க முடியாமா போமா. ஒரு பதினாறு வயசு பொண்ணு வருது, த இடம் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே உட்காருங்க, இந்த காலேஜ் படிக்கிற நேரத்தில் உட்காருங்க அப்படின்னு உட்கார விட்டுறோன்னு வச்சுக்கோங்க. நான் அப்படிலாம் செய்யலை, சும்மா சொல்கிறேன் பொதுவாக, உட்காருங்கன்னு சொல்லிடுறோம். ஆ thanks அண்ணான்னு வாங்க கடைசியில், என்னது அண்ணாவா அப்படிங்கிற மாதிரி. அந்த பதினாறுனா இடஒதுக்கீடு. இதெல்லாம் நாங்கள் முன்னாடி படிக்கும்போது இந்த மாதிரி பேசி ஷார்ட்கட் போட்டோம். ரைட்டா? ஸோ பதினாறு அப்படின்னா இடஒதுக்கீடு. என்னது அண்ணாவா, நீ எந்திரிமா, பாட்டி நீங்களே உட்காருங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி பரவாயில்ல, சும்மா காமெடிக்காக சொன்னேன். பதினாறு வந்து என்னன்னா இடஒதுக்கீடு. பதினாறு என்னது? இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடுல விதி விதி அது பிரச்சனை இல்லை. அடுத்தது ஆட்சி மொழி. பதினேழு மொழி, பதினேழு மொழி. அட்டவணையில எட்டு மொழி, அட்டவணையில எட்டு மொழி. இங்க கூட்டுனா எட்டு வரும், அப்போ பதினேழு மொழி. ரைட்டாங்க? மொழினா த்ரீ ஃபோர் த்ரீ, அந்த விதி வந்து ரொம்ப முக்கியம். மொழினாலே இந்த த்ரீ ஃபோர் த்ரீ, இந்த த்ரீ ஃபோர் த்ரீங்கிறது ரொம்ப ரொம்ப important. Three four three important. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, அதே மாதிரி த்ரீ சிக்ஸ் எயிட்டு இம்பார்ட்டன்ட் திருத்தத்தில். இது த்ரீ ஃபோர் த்ரீ மொழினா என்னது? Three four three. இப்போ ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்னா உச்ச நீதிமன்றமும் தலைமை நீதிபதியும் குடியரசுத் தலைவரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிடுவாங்க. த்ரீ ஃபோர் த்ரீனா இது ஒரு லாங்குவேஜ் மொழி. Three four one four three three four three அதை ஞாபகம் வச்சுக்கணும். மத்திய அரசின் மொழிகள், மண்டல மொழிகள், உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் போன்றவற்றில் மொழிகள், ஸ்பெஷல் டைரக்டிவ், இது பிரச்சனை இல்லை, இவ்வளோ தூரம் நம்ம போக வேண்டியதில்லை. மொழி பதினேழு த்ரீ ஃபோர் த்ரீ. அடுத்து நெருக்கடி, இது கேட்பாங்கல்ல பதினேழு. அடுத்து பதினெட்டு, பதினெட்டு வயசு, அப்பா பதினெட்டு வயசு முடிக்கும்போது கரெக்டாக நம்ம ஸ்கூல் முடிச்சிருப்போம். காலேஜ் சேரணும், அது சேரணும், எங்கே சீட்டு, இங்கே சீட்டு, அப்ளிகேஷன் என்ன, இன்ஜினியரிங்கா, டாக்டரா, அத்தா இத்தா, ஏரோநாட்டிக்கலா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படும் பாருங்க. ரைட்டா? அதான் நெருக்கடி. பதினெட்டு நெருக்கடியான நிலை. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டு முந்நூற்றி அறுபது, ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது, இந்த மூணு விதி நமக்கு தெரியும். தேசிய அவசர பிரகடனம், மாநில அவசர பிரகடனம், நிதி நெருக்கடி. நிதி நெருக்கடி தான் நடக்கவே இல்லை. ரைட்டா? மாநில நெருக்கடி தான் அதிகமாக நடந்திருக்கு, தேசிய விட மாநிலம் தான் அதிகமாக நடந்திருக்கு. இது பற்றி நம்ம தனியாகவே நல்லாவே படிக்கணும். இது குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது, ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு பார்க்கணும். ரைட்டா? அப்போ அடுத்தது பத்தொம்போது, பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொம்போது பல்வகை, பத்து பழங்குடியினர், பத்தொம்போது பல்வகை. இது ஒரு கவிதை, கவிதை. பத்து பழங்குடியினர், பத்தொம்போது பல்வகை. அதான் பத்தொம்போதுனா பல்வகை.
இது பிரச்சனை இல்லை, விதி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இருபது. டேய் இருபதோட சொன்னாலும் திருந்த மாட்டியாடா. அங்கே அட்டவணையில் பத்து திருத்தம் வரும். அட்டவணையில் வந்து பத்து வந்து திருத்தம் வரும். பத்து அட்டவணை வந்து பத்து வந்து அரசியலமைப்பு திருத்தம்னு வரும். இங்கே இருபது. அங்கே பத்து ரூபா கொடுத்தாலும் திருந்த மாட்டியான், இங்கே இருபது ரூபா இருபது ரூபா கொடுத்தாலும் திருந்த மாட்டியான். அதான் திருத்தம். த்ரீ சிக்ஸ் எயிட் இதை மறந்துடவே கூடாது. த்ரீ சிக்ஸ் எயிட் படி தான் சட்ட திருத்தம் நடக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரைட்டாங்க. அடுத்தது பதினொன்று. பதினொன்று தற்காலிக இடைக்காலம். இப்போ நான் பதினொன்றாவது முடிச்சிட்டேன். சரி பதினொன்றுங்கிறேன், இருபத்தொன்று. இருபத்தொன்று இப்போ வந்து நான் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, இருபத்தொன்னுனா இப்போ மொத்தம் இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருக்கு. இருபத்தி ரெண்டு இருக்குன்னா அப்போ நான் இருபத்தொன்று நான் முடிச்சிட்டேன்னா என்ன அர்த்தம்? இருபத்தி ரெண்டு நான் இருபத்தி நான் இருபத்தி ரெண்டு வரைக்கும் வரணும், இருபத்தொன்று வரைக்கும் தான். இப்போ ஒரு பேப்பர் அரியர் வச்சுட்டேன், இந்த பேப்பர் முடிக்கல, அப்போ நீ தற்காலிகம் தான், நீ டிகிரி ஹோல்டரே கிடையாது. அப்போ இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்தால் தான் பட்டம் கிடைக்கும். ரைட்டா? அரசியலமைப்பு தலைப்பு, இந்தி மொழியில் உள்ளடக்கம், திரும்ப பெறப்பட்ட விதிகள், பட்டம், குறைந்த கால பட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். இதுல இருக்கிற டைலாக் கொடுங்க, இன்னொரு டைலாக் வரும். அப்போ இந்த மாதிரி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு மட்டும் தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சோட முடிஞ்சு. ஸோ ஃபினிஷ்டு. ரைட்டாங்க. ஸோ இதான் பகுதி, இதான் பகுதி. இப்போ நீங்கள் நம்பர் சொல்ல சொல்ல நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த நம்பர்ஸ் எல்லாம் ஆகும். ரைட்டா? இப்போ அஞ்சு ஆறு எட்டு பத்து three six eight three four three one four three fifty two fifty three fifty four one two four two one four one two ஒன்று டூ ஃபோர், அடுத்து ஒன்று டூ நாலு, ஐம்பத்தி ஒன்று ஏ, பதினாலு ஏ. இப்போ சொல்லும்போது ஞாபகம் வருதா? அவ்வளோதான். So thank you, thank you to all, thank you.